Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போறோம்னா, டேஸ்டியான சுவையான நெல்லூர் கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து ட்ராவல் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கக்கூடிய நெல்லூர் கார சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோ கிளம்பி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மாத்திரம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி வந்து நல்லெண்ணெய் செய்யுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூடயே 10 மிளகா சேர்த்துக்கலாம். 10 மிளகா வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும் அந்த எண்ணெயிலேயே. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இன்னமும் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னமுமே அதிகமான மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகா வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். மிளகா வந்து நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போது ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன ஆனியன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஆனியன் யூஸ் பண்ணுவீங்கன்னா ஒரு 10-15 ஆனியன் வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆனியனுமே நல்லா வந்து வதங்கி வரட்டும். நம்ம சட்னியை வந்து நல்லா வதக்கும் போது தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போது இது கூடயே ஒரு 4-5 பூண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டுமே அந்த எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போது இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி, பூண்டு, ஆனியன் எல்லாமே வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். அந்த பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆனதுக்கப்புறம் வேறு மிக்சி சடிக்கு நம்ம மாற்றி நல்லா வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடயே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே வந்து வேறு ஒரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு, கருவேப்பிலை, 2 மிளகா சேர்த்து அந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பு சேர்த்துடலாம். நல்லா எல்லாமே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம ரெடியாக வச்சுக்கக்கூடிய அந்த சட்னியில் வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், நெல்லூர் கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப காரமாக தான் இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ட்ராவல்லாம் போகும்போது இந்த சட்னியை வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா 1 டேஸ் வரையும் கெடாமல் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியை வச்சு நம்ம எத்தனை இட்லி சாப்பிடணும் கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DK Lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.